ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல நாம் அணிந்து கொள்ளக்கூடிய பூநூல் ஏன் இடது தோளில் அணிந்து கொள்கிறோம், அந்த அணிந்து கொள்ளக்கூடிய பூநூல் ஏன் மூன்று பிரிகளாக உள்ளன, இது பத்தி ஒரு சின்ன விளக்கம் பார்க்க போறோம். இந்த பூநூலில் இருக்கக்கூடிய மூன்று புரிகள் அப்படிங்கிறது வந்து நம்ம மூன்று தேவதைகள், அதாவது தேவியர்கள் யாரு? காயத்ரி, சரஸ்வதி, சாவித்ரி. மனம், சொல், செயல், அதாவது மனம், வாக்கு, செய்கைன்னு சொல்லலாம், அல்லது மனம், சொல், செயல் அப்படின்னு சொல்லலாம். மனம், மனதிற்கு காயத்ரி, சொல் அல்லது வாக்குக்கு சரஸ்வதி, செயல் அல்லது செய்கைக்கு சாவித்ரி. இந்த மூன்று தேவியரை குறிப்பதற்காக புரிகள் மூன்றாக உள்ளன பூநூலில் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலம் பூநூலை அணிபவனுடைய மனம், வாக்கு, செயல் தூய்மையோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத எந்த நேரமும் நினைவுபடுத்துவதற்காகவே அந்த பூநூல் அணிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்றோம். இந்த பூநூல் அணிந்து கொண்டு இருப்பவர்கள் மனம், சொல், செயலால் தூய்மையாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். தூய்மையாகனா என்ன? மனம், அதாவது வெளி தூய்மை, புறந்தூய்மை நீரான் அமையும். நம்ம வெளி தூய்மைக்கு நாம ஸ்நானம் பண்ணிட்டு வரோம், அதனால நம்மளுடைய உடம்பு தூய்மையாகிறது. அப்ப மனம் தூய்மையாகணும்னா, மனம் தூய்மையா இருக்கணும்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, மனதார் கூட யாருக்கும் வஞ்சகமோ பொறாமை, பொய், களவு எண்ணம் இது எதுவுமே இல்லாத நற்சிந்தனையோடு இருத்தல் வேண்டும் மனம். அது மன தூய்மை. அடுத்தது சொல். சொல் எப்படி தூய்மையா இருக்கணும் அப்படின்னா, நாம சொல்லக்கூடிய சொல் நேர்மறை சொற்களாகவும் எந்த ஒரு கெட்ட வார்த்தையும் இல்லாத ஒரு சொல்லாகவும் யாரையும் மனதாலும் உடலாலும் புண்படுத்தாத சொல்லாகவும் சொற்கள் இருக்க வேண்டும். மங்களகரமான வார்த்தைகள் சொல்லில் பயின்று வர வேண்டும், அமங்கல வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். இதுதான் சொல்லினுடைய தூய்மை. செயலால் தூய்மை அப்படின்னா என்ன? நாம செய்யக்கூடிய பூணூல் அணிந்து கொண்டிருப்பவர்கள் நிதமும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது செயலாலும் தூய்மையாய் இருக்க வேண்டும். செயலால் எவ்வாறு தூய்மையாய் இருப்பது? நாம் செய்யும் செயல் பிறரை மனதாலும் உடலாலும் புண்படுத்த கூடாது. செயல் நற்செயல்களாக இருக்க வேண்டும், அபகாரியங்களாக இருத்தல் கூடாது. செயல் திருடுறது, பொய் சொல்றது, இந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடாது. கொலை செய்யக்கூடாது. கொலை இந்த மாதிரி மனம், சொல், செயலால் தூய்மையாக இருத்தல் வேண்டும் என்பதை எப்போதும் நாம் நினைவில் வைத்துக் கொண்டிருப்பதற்காகவே எப்பொழுதும் பூநூலை அணிந்து கொண்டிருக்கிறோம். சரி, பூநூல் ஏன் இடது தோளில் அணிந்திருக்கிறோம் அப்படின்னா, இடது தோளில் தான் பூநூல் அணிய வேண்டும் என்பது நம் தர்ம சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, இடது தோளில் பூநூல் அணிய வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இது வேதத்தினுடைய கட்டளை. எப்போதும் பூநூல் இடது தோளில் இருக்க வேண்டும் என்பது நம் சாஸ்திரப்படி பின்பற்றப்படக்கூடிய ஒன்று.
இதுல இந்த பூணூலை இடது பக்கமா போட்டுக்கிறதுக்கு என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னா உபவீதி அப்படிம்பாங்க. உபவீதியா பூணூலை போட்டுக்கோங்க அப்படின்னு வாத்தியார் இந்த காரியங்கள்லாம் செய்யும்போது கூட சொல்லுவார். உபவீதியா போட்டுக்கிறதுனா இடது தோல்ல போட்டுக்கிறது. சரி, உபவீதியாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரம் சொல்றதுனால நாம அதை கடைபிடிக்கிறோம். அப்ப வலது தோல்ல போடவே மாட்டோமானா போடுவோம். எப்ப எப்ப எங்க எங்க போடுவோம் அப்படின்னா, தேவர்களுக்கு பணிவிடை செய்யும் வேளையில் பூணூல் இடது தோளில் இருக்க வேண்டும், அதாவது உபவீதியாக இருக்க வேண்டும். சரி, நம் முன்னோர்களை ஆராதிக்கும் போது, அதாவது பித்ருக்கடன் செய்யும் பொழுது பூணூலானது வலது தோளில் மாற்றி இருக்க வேண்டும். ரிஷிகளை வழிபடும் வேளையில் இரு தோளிலும் தொங்க விட வேண்டும், அதாவது மாலை போல. முத்தொழிலினுடைய வெளிப்பாடு முப்புரின்னு சொல்லலாம். மூன்று தேவதைகள் இருக்கிறதுனால முப்புரின்னு சொல்லலாம். மூன்று கடன்கள் நமக்கு இருக்கு, அதை உணர்த்துறதுக்காக முப்புரின்னு சொல்லலாம். சரி, மூன்று ஆசிரமங்களுக்கும் அது தேவை. காலம் மூன்று, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அது போலவே மூர்த்திகள் மூன்று, மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்றோம். மூன்று தேவிகள், முத்தேவிகள் அப்படின்னு சொல்றோம். அதனால பூணூலினுடைய பிரிவுகளும் மூன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு மூன்று அப்படின்னாலே அந்த எண்ணிக்கை முற்று பெற்றது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். இப்ப ஏலத்துல கூப்பிடும் போது மூணு முறை கூப்பிடுவாங்க, அதோட முடிச்சுப்பாங்க. நீதிபதியும் நீதிமன்றத்துல மூன்று முறை அழைப்பார்கள், அதோட அதை முடிச்சுப்பாங்க. நம்ம பரமாத்மா கூட அவர் என்ன பண்ணாரு, மூன்றடி அளந்தார், அதோட முடிச்சுக்கிட்டார். தேவர்கள், ரிஷிகள், முன்னோர்கள் இந்த மூவருக்கும் தினமும் பணிவிடை செய்ய வேண்டும். அதாவது நமக்கெல்லாம் நித்தியப்படி மூன்று கடமைகள் இருக்கு. ஒண்ணு ஆத்ம கடன், பித்ரு கடன், தேவ கடன் அப்படின்னு மூன்று கடன்கள் இருக்கு. அதனால கூட இந்த கடன்களை உணர்த்தும் விதமாக முப்புரி நூல், பூநூல் நாம் அறிந்திருக்கிறோம் என்று கூறலாம். சரி, இப்ப நம்ம ஆத்ம கடன் பத்தி பார்க்க போறோம். அதாவது நாம தினமும் செய்ய வேண்டிய அனுஷ்டானங்கள், உடலை சுத்தப்படுத்திக்கிறது, மனசை சுத்தப்படுத்திக்கிறது, அதாவது சந்தியாவந்தனம் செய்யறது, ஹௌபாசனம் செய்யறது, இதெல்லாம் நித்தியப்படி பூஜை அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆத்ம கடன், ஆத்மாவை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு நாம செய்யக்கூடிய கடன். பித்ரு கடன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தாய் தந்தையர் உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு சேவை செய்யறது, அவங்க சொல்படி கேட்டு நடக்கிறது, அவங்க காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை முறைப்படி செய்யறது. அதாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி அதெல்லாம் அந்தந்த காலத்துல அந்தந்த நேரத்துல என்னைக்கு கொடுக்கணுமோ அன்னைக்கு சரியா கொடுக்கறது, இது பித்ருக்கடன். தேவ கடன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய தினசரி பூஜைகளை தவிர விசேஷ பூஜைகள், ஹோமங்கள், யாகங்கள் இதெல்லாம் செய்யறது, ஊர் கோயில்ல கைங்கரியம் செய்யறது, இதெல்லாம் நம்ம தேவ கடன் அப்படின்னு சொல்லலாம். நாம் ஆராதிக்கக்கூடிய காயத்ரி மூன்று அடிகளோடு விளங்குபவள். அவளை மூன்று வேளையும் வழிபட வேண்டும். அதாவது திரிகால சந்தியாவந்தனம் அப்படின்னு சொல்லுவோம். திரிகாலம் மூன்று வேளை நாம சந்தியாவந்தனம் செய்யணும். சந்தி காலத்துல செய்யணும், அந்திம கா அந்தி காலத்துல செய்யணும். இந்த திரிகால சந்தியாவந்தனம் செய்யறதும் தினப்படி அதை செய்யணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகவே நாம பூணூல்ல தோல்லியே அணிந்திருக்கிறோம்.
அதாவது மூன்று தேவதைகளை குறிப்பதற்காக, மூன்று காலம் உணர்த்துவது, மூர்த்திகளை குறிக்கிறது. எப்படி எடுத்துக்கிட்டாலும் இல்லை நம்மளுடைய மனம் சொல் செயலால நம்ம சரியா இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக ஆத்ம கடன், பித்ருக்கடன், தேவக்கடன், இந்த மூன்று கடன்களை தினசரி நாம செய்யணும், அப் கடமையா ஏற்று செய்யணுன்றத உணர்த்துறதுக்காக, திரிகால சந்தியாவந்தனம் செய்யறதுன்றது நம்மளுடைய கடமை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக, இது எல்லாவற்றிற்குமாக நாம் நம் நினைவில் எப்பொழுதும் வைத்துக் கொள்வதற்காக எப்பொழுதும் பூணூலை நாம் அணிந்திருக்கிறோம். அந்த பூணூல் முப்புரி கொண்டு விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். முடிந்தவரை சந்தியாவந்தனத்தை திரிகாலமும் செய்து, சந்தியாவந்தனம் என்பது நாம் நன்றாக இருப்பதற்காக அல்ல, இந்த உலகமே நன்றாக இருப்பதற்காக நாம் செய்வதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய, உலகம் என்றால் உலக மக்கள், உலகில் உள்ள அனைத்து மக்களினுடைய நலன் கருதி நாம் திரிகால சந்தியாவந்தனத்தை செய்து உலக மக்களை காப்போம், தர்மத்தை நிலைநாட்டுவோம், நம் கடமையை செவ்வனே செய்வோம் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.